யாருமே இல்லை என்று. மெய்யாகவே மெய்யாகவே ஆண்டவர் இயேசுவை போல இந்த உலகத்துல ஒருவரும் கிடையாது. ஏன்னா எனக்கு அன்பானவர்களே, ஒரு குடும்பம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு குடும்பம். அந்த குடும்பம் கொஞ்ச நாள் சந்தோஷமா தான் இருந்தது. ஆனாலும் அந்த குடும்பத்துல ஒரு வேதனை வர ஆரம்பித்தது, ஒரு போராட்டம் வர ஆரம்பித்தது, நெருக்கம் வர ஆரம்பித்தது, பல கஷ்டங்கள் வர ஆரம்பித்தது. அந்த குடும்பத்துல அவங்களுக்குள்ள இருந்த சந்தோஷத்தை இழந்தார்கள், சமாதானத்தை இழந்தார்கள், அந்த குடும்பத்துல இருந்த நிம்மதியை இழந்தார்கள். ஏன் தெரியுமா? அவங்களுக்கு இருந்த ஒரு ஆண் மகன், அந்த மகனுக்கு 14 வயது. அந்த மகனுக்கு திடீர் என்று நல்லா ஆரோக்கியமா இருந்த மகன், நன்றாய் சுகமா இருந்த மகன், ஆனா திடீர் என்று அந்த மகனுக்கு ஒரு வியாதி வந்துவிட்டது. என்ன வியாதினா, இதயம் வீங்கப்பட்டு ஒரு கை ஒரு கால் செயல்பட முடியாமல் படுத்த படுக்கையாக அந்த 14 வயது சிறுவன் இருந்தான். அவங்களும் என்னென்னவோ செய்து பார்த்தாங்க, எங்க எங்கேயோ ஓடினாங்க, என்னென்ன காரியங்களை செய்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கல, அவங்களுக்கு ஒரு சுகம் கிடைக்கல. அவங்க எவ்வளோ பிரயாசப்பட்டாங்க. என்னுடைய மகன் 14 வயதுல என்னுடைய மகன் இன்றைக்கு அவனுடைய இருதயம் வீங்கப்பட்டு அவன் கால் கை செயல்படாம இன்னைக்கு படுத்த படுக்கையா இருக்கிறான் என்று அந்த தாயாரு அந்த மகனுடைய அருகில கண்ணீரை விட்டு கொண்டு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருந்தாங்க. அப்பொழுது அந்த குடும்பத்திற்கு தெரிஞ்ச ஒரு நபர், அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர். அப்பொழுது அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அறிந்த அந்த மகன் என்ன பண்ணிக்கிறாரு, நம்ம தெரிஞ்ச குடும்பமா இருக்கிறது, அவங்களை பார்த்து விசாரித்து அவங்களுக்காக ஜெபம் பண்ணலான்னு அவர் பார்க்க போயிருக்கிறார். அப்பொழுது வியாதிப்பட்டு இருக்கிற அந்த மகனுடைய தாயார் சொன்னாங்க, தம்பி என் பிள்ளைய பாத்தியாப்பா, என் பிள்ளை எப்படி இருக்கிறான் பத்தியா, 14 வயதுல இந்த வியாதியின் படுக்கை இருக்கிற வயசா இது, நானும் எவ்வளோ காரியம் செய்துட்டேன், நான் எங்கெங்கெல்லாம் போகணுமோ போயிட்டேன், எவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டேன், ஆனா என் பிள்ளைக்கு ஒரு சுகமே கிடைக்கலப்பா. நீங்க சொல்றீங்களே இயேசு என்ற ஆண்டவரை சொல்றீங்களே, அந்த இயேசு என் பிள்ளைக்கு சுகம் தருவாரா? அந்த இயேசு என் பிள்ளைக்கு விடுதலை தருவாரா? அந்த இயேசு திரும்ப என் பிள்ளையை நடக்க வைப்பாரா? அந்த இயேசு என் பிள்ளைக்கு புதிய ஜீவனை தருவாரா என்று அந்த தாயார் கேட்கும் போது அந்த மனிதன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிந்த மனிதன் அவர் முழங்கால் படியிட்டு நம்ம ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், நிச்சயமாக ஆண்டவர் சுகம் கொடுப்பார், விடுதலை கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கண்ணை மூடி ஜெபிக்கும் போது படுத்த படுக்கையில இருந்த அந்த 14 வயது உள்ள அந்த மகனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் தேடி வந்து அந்த மகனுக்கு விடுதலை கொடுத்தார், சுகத்தை கொடுத்தார். பிரியமானவர்களே, இத்தனைக்கும் அந்த குடும்பம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு குடும்பம். ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் தேடி வந்து அந்த மகனுக்கு பாருங்க, டாக்டரே கைவிட்டாங்க. அவ்வளவுதான், அந்த மகனுக்கு அவ்வளவுதான், டைம் முடிஞ்சு போச்சு, இனிமே பிழைக்க கஷ்டம் என்று டாக்டர் கைவிட்டாங்க. ஆனா டாக்டருக்கு மேலான டாக்டர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, அவர் நோக்கி பார்த்த முகங்கள் செத்து போவதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லியிருக்கிற வண்ணமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அந்த இக்கட்டான நிலைமையில, அந்த சோர்ந்து போன நிலைமையில, கைவிட்டப்பட்ட நிலைமையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோக்கி பார்த்தாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த படுத்த படுக்கையா இருந்த மனிதனுக்கு ஒரு புதிய பலன் சுகத்தை கொடுத்து எழுந்து உட்காரும்படி செய்தார். பிரியமானவர்களே, எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீ வந்து அந்த ஆளு, நீ இந்த ஆளு, நீ இந்த மதம் அந்த மதம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார்க்க மாட்டார். மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லா மனிதனுக்காக தான் இந்த பூமியில வந்தார். எல்லா மனிதர்களுக்காக தான் அவர் தன்னை நேசிக்கும்படியாக இந்த பூமியில வந்தார். பிரியமானவர்களே, எனக்கு அன்பானவர்களே, வசனம் சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்கும்படியாகவே கிறிஸ்து இயேசு இந்த பூமியில வந்தார் என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் எல்லாரையும் நேசிக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதருக்காகவும் அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாத குடும்பத்துல ஆண்டவர் எவ்வளவு பெரிய அற்புதம் செய்திருக்கிறார்னா, அவர் விடுதலை கொடுத்திருக்கிறார்னா, அவங்களுடைய வேதனை நீக்கி சமாதானத்தை கொடுத்திருக்கிறார்னா, அப்படியாப்பட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உனக்கு விடுதலை கொடுக்க மாட்டாரா? உன்னுடைய வேதனை நீக்க உனக்கு சமாதானம் தரமாட்டாரா? நீ எப்படியாப்பட்ட பிரச்சனையில இருந்தாலோ, எப்படியாப்பட்ட பாவத்துல இருந்தாலோ, எப்படியாப்பட்ட கட்டுல கட்டப்பட்டு இருந்தாலோ, இன்றைக்கு பல பேரு பலவிதமான சிறையில கட்டப்பட்டு இருக்கிறார்கள். பலருக்கு வியாதி என்ற சிறையில மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. பலர் சாபம் என்கிற சிறையில மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. சிலர் கடன் என்கிற சிறையில மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. சிலர் பலவிதமான நெருக்கத்தின் சிறையில மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. சிலர் பலவிதமான நிந்தை அவமான சிறையில மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. எப்படியாப்பட்ட சிறையா இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த சிறையிலிருந்து அவர் உன்னை விடுதலையாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, பாருங்க, நிரந்தரமான ஒரு விடுதலை. இந்த உலகத்துல கூட பல மனுஷர் என்ன செய்யறாங்கன்னா, பலவிதமான தவறுகளை செய்துட்டு சிறைச்சாலைக்கு கடந்து போறாங்க. அவங்க பாருங்க, சிறைச்சாலை கடந்து போயிட்டு அவங்க முடிஞ்ச உடனே திரும்பி வராங்க. திரும்பி ஏதாவது மிஸ்டேக் பண்ணி சிறைச்சாலைக்கு போறாங்க.